டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள், டான் தொலைக்காட்சி விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை இனிதே விடிந்திருக்கின்றது. இன்று மாலை வரை, இரவு தூக்கத்தை போகும் வரை நாங்கள் நல்ல சிந்தனைகளை சிந்தித்து, நாங்கள் எதை சிந்திக்கிறோமோ அந்த நல்ல சிந்தனை தான் எங்களது உள்ளத்தில் முடிவெடுக்காம தன்னூட்டம், ஃபீட்பேக்காக, பின்னூட்டியாகவே எங்களோட நடத்தைகளை முன் செயற்பட வைக்கிற ஒரு உந்துதல் வரும். மனதில் இருக்க எண்ணம் தான், ஆழ்மனத்தில் இருக்க எண்ணம் தான். அவ்வாறு நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்வதனூடாக எம்மை அறியாமை நாங்களே நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுகிறது. அந்த வகையில் இன்றைய சிந்தனையாக அன்பும் நெருக்கமும் நிலையாக இருக்க வேண்டும். அன்பாகவும் இருக்கணும், நெருக்கமாகவும் இருக்கணும். இல்லை நட்புகள் உறவுகள் இல்லை, அது நிலையாக இருக்கும் எங்க சாகம் வரை. அதே போன்று நேர்மையும் உண்மையும் நிலைத்திருக்கும். அப்ப நேர்மையாக ஒரு செயலை செய்யும்போது பொய் களவு இல்லாமல் உண்மையாகவே இப்படி இதை வச்சு இதை வச்சு செய்தனான்னு காட்டி செய்கிறது. உண்மையாக உண்மையை சொல்லணும், நேர்மையாகவும் வேலை செய்யணும். இந்த தலைப்பில் இன்றைய சிந்தனையாக உறவை பெண்ண உண்மையாகவும் பேச்சில் உண்மை இருக்கும், பொய் சொல்லக்கூடாது. செயலில் நேர்மையாக இருக்கணும். நான் களவெடுக்கையில் இதை வச்சு இதை வேண்டி கொண்டு வந்தேன், ஒப்படைக்கணும். உண்மை நேர்மை இதுவை தான் எங்களோட உறவுகளை பலப்படுத்தும். இந்த உண்மையும் நேர்மையும் அன்பும் நெருக்கமும் ஒரு க புது புது கைக்கு எல்லாம் நல்லா இருக்கும். பிறகு பழக பழக பாலும் புளிக்கும் அந்த மாதிரி உறவு நிலை மாறக்கூடாது. புது புது கைக்கு எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா பழகணும். போக போக தான் அவையை பற்றி சொல்லுவினோம், தெ தெரி தெரிஞ்சு கொள்ள முடியும். இது எங்களோட ஊர் வழக்கு. ஆகவே இந்த தலைப்பே அதான், அன்பும் நெருக்கமும் உயிர் பிரியும் வரை இருக்கும். நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழுதல் என்பது உயிர் பிரியும் வரையும் இருக்கும். ஆகவே எல்லோரும் நமக்கு வேண்டியவர்கள் என்ற சிந்தனை அடிமனதில் இருந்தால் மட்டுமே அதை நெறிப்படுத்த முடியும். ஆகவே நாங்கள் என்னட்ட காசு இல்லை, அவன் சாப்பிடாம வந்துட்டேன் அன்று வீட்டில் சொல்லுவோம். அவன் வீட்டில் சமைச்சு தருவேன். அப்போ வீ நீங்கள் கள்ளத்தின் சாப்பாடுன்னு சொல்லணும். அது வீட்டுக்கு சொல்லாமல் கடையில் போய் சாப்பிட்றோம், கள்ளத்தீன்னு சொல்கிறது.
இவ்வாறு நீங்கள் வீட்டு சொல்லாமல் செய்கிற எல்லாம் ஒரு நாள் யாரோ சிநேகிதாக்கள் கண்டுபிடிச்சு இவர் அந்த கடையில் சாப்பிட்ட கண்ணா இந்த கடையில் திண்டு பிடிச்ச கண்டனான் என்று வீட்டை வந்து சொன்னால் அவர்கள் உங்களை ஒரு வெறுப்பு, நாங்கள் வீட்டில் பண்பாக பாசமாக பெற்ற சமைச்சு சாப்பிடும் சாப்பாடுறோம், நீ கடையில் போய் தின்றதுக்கோ விட்டு நாங்கள் என்று உங்களை கேட்கலாம். இவ்வாறு தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீடுகளில் உருவாகிறது. உறவுகளுக்குள்ளேயும் இவ்வாறான வெடிப்புகள்லாம் முதல்ல தொடங்கும். அது பிறகு பெரிய சந்தேகங்களாக வந்து பெரிய பிரச்சனைகளாக பூதாகரமாக கிளம்பி பிறகு உறவே வேண்டாம்னு பிரிஞ்சு போக மாதிரி வந்து. ஆகவே சற்று கோபம் வர்ற சந்தர்ப்பங்கள்ல நீங்கள் வள்ளண்டு குலைக்க வேண்டாம். அப்பா அம்மான்னு சொல்லுவேன், கோபம் வர்ற சந்தர்ப்பத்தில் வள்ளண்டு குலைக்காது, நாய் குலைக்கும் அப்படி சத்தம் போடக்கூடாது. அதாவது சத்தம் போட்டு குழப்பங்களை விளைவிச்சு ஒரு ஆளை அடக்க முற்படக்கூடாது. அதால அன்பு இல்லாம போயிடும், நெருக்கம் விரிசலா போயிடும். ரெண்டாவது, நீங்கள் அவசரத்தில் அப்படி செய்து போட்டோம் அப்படி செய்து போட்டோம் வீட்டில் சொன்னால் ஏசி போடணும்னு மறைக்காதீங்க. இல்லை இப்படித்தான் நிலைமை இருந்தால் இப்படித்தான் செய்து போட்டேன்னு சரி கொண்டு வந்துட்டேன் உண்மையை சொல்லுங்க. நேர்மையாக இதுதான் நடந்து சொல்லி போடுவோம், வெளிப்படுத்தும். அதால பாம்பொழியும் போயிட்டு கஷ்டப்பட்டான் அதில் இப்படி கொண்டு வந்துட்டான் சரி என்று ஏற்றுக்கொள்கிற மனப்பாங்கு உள்ளவர்களுக்கு வரும். அது கூட உங்களுக்கு நேர்மையும் உண்மையாகவும் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீங்களுக்கான சான்றாக இருக்கும். அது கூட உங்களை பிரிவை ஏற்படுத்தாது. அது எங்களுக்கு அன்பான நெருக்கமான உறவு தேவைன்னா அதையும் அந்த வாயால் பணிவாக பழகுவதனூடாகத்தான் ஏற்படுத்தலாம். நேர்மையாகவும் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாழ செயலில் காட்டுவதனூடாக தான் இருக்கும். அவை இறுதி வரை இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அதை சரியாக முறைப்படி கவனித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நெறிப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.